ஆடல்கள் இருபத்தி ஒன்பது புயல் நடுவே ஆண்டவரின் குரல் இறைவனின் மைந்தரையும் மாட்சியையும் வலிமையும் ஆண்டவருக்கு உரித்தாக்குங்கள் ஆம் ஆண்டவருக்கே உரித்தாக்குங்கள் ஆண்டவரின் பெயருக்கேற்ற மாட்சியை அவருக்கு உரித்தாக்குங்கள் தூய மாட்சி இலங்கும் ஆண்டவரை வழிபடுங்கள் ஆண்டவரின் குரல் கடல் மேல் ஒழிக்கின்றது மாட்சிமிகு இறைவன் முழங்குகின்றார் ஆண்டவர் நீர் திரள்களின் மேல் வீற்றிருக்கின்றார் ஆண்டவரின் குரல் வலிமை மிக்கது ஆண்டவரின் குரல் மாட்சி மிக்கது ஆண்டவரின் குரல் கேதரு மரங்களை முறிக்கின்றது ஆண்டவர் லெபனோன் கேதரு மரங்களை முறித்து விடுகின்றார் லெபனோனின் மலையை கன்று குட்டி என துள்ள செய்கின்றார் சிறியோன் மலையை காட்டெருமை கன்றன குதிக்க செய்கின்றார் ஆண்டவரின் குரல் மின்னலை திரிக்க செய்கின்றது ஆண்டவரின் குரல் பாலைவனத்தை அதர செய்கின்றது ஆண்டவர் காதேச பாலைவனத்தை நடுங்கு செய்கின்றார் ஆண்டவரின் குரல் கருவாளி மரங்களை முறித்து விடுகின்றது காடுகளை வெறுமையாக்குகின்றது அவரது கோவிலில் உள்ள அனைவரும் இறைவனுக்கு மாச்சி என்று ஆர்ப்பரிக்கின்றனர் ஆண்டவர் வெள்ளப்பெருக்கின் பெருக்கின் மீது வீச்சிருக்கின்றார் என்றென்றும் அரசராக வீச்சிருக்கின்றார் ஆண்டவர் தம் ஆற்றல் அளிப்பாராக ஆண்டவர் தம் மக்களுக்கு சமாதானம் அருள்வாராக ஆண்டவர் தம் மக்களுக்கு ஆசி வழங்குவாராக தந்தை மகன் ஆவியாரின் பெயராலே ஆமேன்